tamilagavetrikalagam ஏன் வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்க்கிறது? வகுப்பு வாரியம் என்றால் என்ன? பாஜகவின் வன்மம் மற்றும் குரூர அரசியலால் எப்படி இஸ்லாமியர்களின் உரிமை பறிபோகிறது என்பதை பார்ப்போம். 1923இல் முதல் முதலாக வகுப்பு சட்டம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. பின்பு அதை நீக்கி 1954இல் சுதந்திர இந்தியாவில் புதிய வகுப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு 1995, 2013 என இச்சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் மீண்டும் இதில் பல திருத்தங்கள் செய்வதாக சொல்லி கடந்த ஆண்டு ஒன்றிய பாஜக அரசு முன்வரவினை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தது. இப்பொழுது வகுப்பு வாரிய சட்ட மசோதாவை மக்களவையில் நிறைவேற்றியுள்ளது. எதற்காக பாஜக இதை செய்கிறது? அப்படி என்ன அவர்களுக்கு இஸ்லாமியர் மீதான அக்கறை? வன்மத்தை தவிர ஒன்றுமில்லை. வகுப்பு வாரியம் என்பது ஒரு இஸ்லாமியர் தான் வைத்திருக்கும் சொத்தை அல்லது நிலத்தை இஸ்லாத்திற்காக தானமாக கொடுப்பது. இது ஒரு தொண்டின் அடிப்படையில் கொடுப்பது. இந்த சொத்தின் மூலம் வரும் வருமானத்தை மசூதிகளுக்கும் கல்வி நிலையங்களுக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய இஸ்லாமியர்களின் வாழ்வாதாரத்திற்கும் வகுப்பு வாரியம் பயன்படுத்தி வருகிறது. வகுப்பு வாரியம் தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் சொத்துக்களை நிர்வகித்து வருவதையே முழு வேலையாக செய்கிறது. 1998இல் உச்சநீதிமன்றம் வகுப்பு வாரியம் குறித்து வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பில், ஒரு சொத்து வகுப்பு வாரியத்தின் கீழ் சென்ற பிறகு அது என்றென்றைக்கும் வகுப்பு வாரியத்திற்கு மட்டுமே பாத்தியப்பட்டது, அதை வாங்கவோ விற்கவோ முடியாது என்று கூறியிருக்கிறது. வகுப்பு வாரியத்தில் சில தவறுகள் முறைகேடுகள் நடக்கிறது. ஆனால் அதை சரி செய்வதை விட்டுவிட்டு இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கிறது பாஜக. இந்திய அளவில் அதிகம் நிலத்தை வைத்திருப்பதில் முதலில் இராணுவம் இருக்கிறது, அதற்கடுத்து ரயில்வே இருக்கிறது, மூன்றாவது வகுப்பு வாரியம் இருக்கிறது. அப்படி இருக்க பாஜகவிற்கு வன்மம் இருக்கதானே செய்யும். வகுப்பு வாரியத்திடம் சுமார் 1.2 கோடி மதிப்பிலான சொத்துகள் இருக்கிறது. சுமார் 8.7 லட்சம் சொத்துகள். அவை சுமார் 9.4 லட்சம் ஏக்கர் நிலத்தில் விரிவடைந்து இருக்கிறது. இதை இஸ்லாமியர்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கவே இந்த திருத்தங்களை செய்கிறது பாஜக. வகுப்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சொத்தில் அரசு அலுவலகங்கள் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. திருத்தங்களுக்கு பிறகு இனி அது வகுப்பு சொத்தாக இருக்காது, அரசு சொத்தாக மாறும். ஒரு சொத்து வகுப்பு சொத்தா இல்லையா என்பதை இதுவரை வகுப்பு வாரியம் முடிவெடுத்தது. இனி வகுப்பு வாரியத்திற்கு அதிகாரம் இல்லை. மாவட்ட ஆட்சியர் தான் இது குறித்து முடிவெடுப்பார். இஸ்லாமியர்கள் மட்டுமே நிர்வகித்து வரும் வகுப்பு வாரியத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாத இருவரும் அதில் செயல்படுவார்கள் என்று திருத்தியிருக்கிறார்கள். எதற்காக இஸ்லாமியர்களின் மதம் சார்ந்த நிர்வாகத்தில் மற்ற சமூகம் தலையிட வேண்டும்? ஹிந்துக்கள் சார்ந்த அமைப்பில் இப்படி இஸ்லாமியர்களை சேர்த்துக் கொள்வார்களா? வகுப்பு நிர்வாகத்தில் இரு பெண்களை சேர்ப்பதாக திருத்தத்தில் இருக்கிறது. அப்படி என்ன இஸ்லாமிய பெண்கள் மீது கரிசனம்? உண்மையிலேயே இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை இருந்தால் தேர்தல்களில் பாஜக அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாமே. பாஜக எம்பிகளில் ஒருவர் கூட இஸ்லாமியர் இல்லையே. RSS மற்றும் ஹிந்து வாக்கு வங்கியை தக்க வைக்க தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக அட்டூழியம் செய்கிறது.
CAA போல் வகுப்பு திருத்த சட்டத்திற்கும் இஸ்லாமியர்கள் போராடினால் அதை காட்டியே இந்துக்களை ஒன்றுபடுங்கள் என்று விஷம பிரச்சாரம் செய்வார்கள். இப்படிப்பட்ட இஸ்லாமிய விரோத பிளவுவாத பாஜக அரசிற்கு கடும் கண்டனம். இஸ்லாமியர்களோடு tamilagavetrikalagam என்றும் துணை நிற்கும்.